வணக்கம். வெயில் காலம் வந்தாச்சு இல்லையா? இந்த தடவை வடாம் பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணேன். ஒரு டம்ளர் அரிசியை நைட்டே ஊற வச்சுட்டு அதை காத்தால மிக்சியில் ஒரு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். ஜவ்வரிசியும் நல்லா ஊற வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் வெந்நீரில் கொதிக்க விட்டு கரைய விட்டு எடுத்துட்டேன். இந்த மாவு நல்லா அரைச்ச மாவை இது ரெண்டு விதமான வடாம் பண்ணலாங்கிறதுக்காண்டி முதல்ல 2 கரண்டி மாவு எடுத்து அதில் ஒரு டம்ளர் ஜலம் தண்ணி வச்சு கரைச்சின்ட்டேன். அப்புறம் ஒரு 2 டம்ளர் ஜலத்தை நல்லா கொதிக்க விட்டு அதில் கொஞ்சம் ஜவ்வரிசி, வெந்த ஜவ்வரிசி போட்டு அப்புறம் இந்த கரைச்சி வச்ச மாவையும் போட்டு நல்லா கிளறினேன். ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து நல்ல மாவு கெட்டியாக கூழ் மாதிரி ஆரம்பிச்சிடுத்து. அப்புறம் வந்து கொஞ்சம் வேணால் வெந்நீரை கொதிக்க கொதிக்க விட்டுக்கலாம், தண்ணி விட்டுறாதீங்க. அப்புறம் கூழ் வந்து ரெடி ஆகிடும். இதில் கொஞ்சம் ஓமம், அப்புறம் மிளகா வத்தலை வந்து மிக்சியில் பொடி பண்ணி ஃப்ளேக்ஸ் மாதிரி பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் பெருங்காயம், உப்பை வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்போது காஞ்ச உடனே நல்லா வந்துடும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. இதை ஒரு துணியிலையோ இல்லை பிளாஸ்டிக் ஷீட்லேயோ கரண்டியால் எடுத்து எடுத்து வச்சிடலாம். கூழ் வடை ரெடி. வடாம்லாம் பொதுவாக 3 நாள் காய விடணும், அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து எண்ணெய் காஞ்ச உடனே 2 வடாம் பொரிச்சு பார்க்கலான்னு பொரிச்சு பார்த்தேன். நல்லா கிறிஸ்பாக வந்திருந்தது. கரெக்டாக ஒரு டம்ளர் தான் போட்டிருந்தேன். இந்த வடை வந்து நல்லா காணும். ஜவ்வரிசி போடாமையும் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய குவான்டிட்டி பண்ணும்போது அரிசியை களைஞ்சி உணர்த்தி அந்த அரிசியோட ஜவ்வரிசியும் போட்டு மிஷினில் திரிச்சிடலாம், சௌரியமாக இருக்கும்.